அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரி பேசுகிறேன். வர பிப்ரவரி மாதம் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு தேர் விழா இருக்குது. மாசி மக தேரோட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படம் பிடிக்க வாரீர். நம்ம கண்ணமங்கலம் அடுத்து கொளத்தூர்ன்ற கிராமத்தில் வந்து தேர் திருவிழா நடக்க இருக்குது. மாசி மக தேரோட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆன்மீக அன்பர்கள், சிவனடியார்கள் இதை நேரில் அழைத்ததாக கலந்து அனைவரும் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் வேண்டு கேட்டுக்கொள்கிறோம். நாம் போன பிரதோஷத்தில் வந்து நம்ம இரட்டை சிவன் ஆலயத்தில் எடுத்தோம் கண்ணமங்கலத்தில். அந்த கோவிலோட தேர் திருவிழா தான் நட நடக்க இருக்கிறது. பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி நம்ம Hari T N twenty three vlogs YouTube channel சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் இரட்டை சிவன் ஆலயம் பக்தர்களின் சார்பாகவும் சிவனடியார்கள் சார்பாகவும் அனைவரும் இந்த தேர் திருவிழாவில் வந்து கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.